எத்தியோப்பியாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் narendramodi க்கு அந்நாட்டின் the great honour Nishan of Ethiopia என்ற உயரிய விருதை எத்தியோப்பிய பிரதமர் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அந்நாட்டு நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் narendramodi, உலகளாவிய தெற்கு நாடுகள் தற்போது வெற்றி சரித்திரத்தை எழுதுவதாகவும், அதில் இந்தியாவும் எத்தியோப்பியாவும் தமது கருத்துக்களை இடம்பெறச் செய்ததாகவும், நாகரீகங்களின் சக்தியை உணர்ந்திருப்பதாகவும், அதனை வலுப்படுத்த இரு நாடுகளும் ஒத்துழைக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். இத்துடன் தமது எத்தியோப்பிய பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் narendramodi ஓமன் நாட்டிற்கு சென்றார். தலைநகர் மஸ்கட் விமான நிலையத்தில் அவருக்கு ஓமன் துணை பிரதமர் தலைமையில் இந்திய தேசிய கீதம் இசையோடு பேண்ட் வாத்தியங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த பயணத்தின் முதற்கட்டமாக ஓமன் சுல்தானை சந்தித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்தியா ஓமன் இடையேயான தடையற்ற வர்த்தகம் சார்ந்த ஒப்பந்தம் நாளை பிரதமர் narendramodi மற்றும் ஓமன் சுல்தான் முன்னிலையில் கையெழுத்தாக இருப்பதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியுள்ளார். ஓமன் நாட்டின் மஸ்கட் நகரில் நடைபெற்ற ஓமன் இந்தியா தொழில் உரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், இந்த ஒப்பந்தம் இரு நாடுகளின் வளர்ச்சியில் புதிய அத்தியாயத்தை உருவாக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் உணவு பாதுகாப்பு, ஸ்டார்ட் அப் சூழல், எரிசக்தி உள்கட்டமைப்பு உள்ளிட்ட முக்கிய துறைகளில் பரஸ்பரம் வாய்ப்புகளை உருவாக்கவும் இந்த ஒப்பந்தம் வழிவகை செய்யும் என்றும் அமைச்சர் பியூஷ் கோயல் கூறினார். ஆதார் ஆணையத்திடமிருந்து தனிநபர் தகவல்கள் எதுவும் கசியவில்லை என்று மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதின் பிரசாதா கூறியுள்ளார். இது தொடர்பாக மக்களவையில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு எழுத்துப்பூர்வமாக அவர் அளித்திருக்கும் பதிலில் இதனை கூறியுள்ளார். ஆதார் எண்ணை அளிக்கும் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் ஆதாரில் இடம்பெற்றுள்ள தனிநபர் தகவல்களை பாதுகாக்க விரிவான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கூறினார். உலகின் மிகப்பெரிய பயோமெட்ரிக் அடையாள அமைப்பாக திகழும் ஆதார் சுமார் 134 கோடி இந்தியர்களின் தகவல்கள் தன்னகத்தே கொண்டிருப்பதாகவும் 16,000க்கும் அதிகமான அங்கீகார பரிவர்த்தனைகளை நிறைவு செய்திருப்பதாக ஜிதின் பிரசாதா தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டத்தில் சுவர் இடிந்து விழுந்து மாணவன் உயிரிழந்த சம்பவத்திற்கு காரணமானவர்களின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்திய அளவில் உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் இடைநிற்றல் 14% உள்ளது என்றும் அதில் தமிழ்நாட்டில் 7.7% உள்ளதாகவும் மகிழ்ச்சி தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டத்தில் அரசு பள்ளி மாணவன் பள்ளிச்சுவர் இடிந்து விழுந்து உயிரிழந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் அந்த மாணவனின் குடும்பத்திற்கு பக்கபலமாக இருப்பதாகவும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். இதனிடையே சுவர் இடிந்து விழுந்து மாணவன் உயிரிழந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட பள்ளியின் தலைமையாசிரியர், வட்டார கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அலட்சியத்தால் மரணம் ஏற்படுத்திய பிரிவில் இவர்களின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. 4.5 ஆண்டுகளாக மடிக்கணினி வழங்காத திமுக அரசு தேர்தல் பயம் காரணமாகவே மடிக்கணினி நாடகத்தை அரங்கேற்ற தயாராகிவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கும் சமூக வலைதள பதிவில், அதிமுக அரசின் விலையில்லா மடிக்கணினி திட்டம் ஏழை மாணவர்களின் கல்விக்கு உதவிய முக்கிய திட்டம் என்றும், திமுக ஆட்சியில் 4.5 ஆண்டுகளாக மடிக்கணினிகள் வழங்கப்படாததால் அரசு பள்ளி மாணவர்கள் விஞ்ஞான கல்வி கிடைக்காமல் வஞ்சிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். ஏஐ காலத்திற்கு ஏற்ற வகையில் தரமான மடிக்கணினிகளை வழங்காமல் திமுக அரசு மாணவர்களை ஏமாற்றுவதாக எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார்.
தமிழக சட்டப்பேரவைத் தேர்தல் எப்போது அறிவிக்கப்பட்டாலும் அதனை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் தமிழக பாஜகவின் உயர்மட்ட குழு கூட்டம் நடைபெற்றது. பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழக பாஜகவின் மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, முன்னாள் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், பாஜக மூத்த தலைவர்கள் அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட பல முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நயினார் நாகேந்திரன், திமுகவின் 5 ஆண்டு கால ஆட்சியில் சொத்து வரி உள்ளிட்டவைகள் கடுமையாக உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் தமிழகம் முழுவதும் பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும் கூறினார். தமிழகத்தில் நாளையே சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றாலும் அதனை எதிர்கொள்ள தாங்கள் தயாராக இருப்பதாகவும் மக்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள் என்பதையே பார்க்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், அனைத்து கட்சிகளும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையும் என்று உறுதியாக கூறினார். ஆஸ்கர் விருதுக்கு இந்தியாவின் சார்பில் பரிந்துரை செய்யப்பட்டுள்ள ஹிந்தி படமான ஹோம் பவுண்ட் சிறந்த சர்வதேச திரைப்பட பிரிவின் கீழ் நாமினேஷனுக்கான தகுதிப்பட்டியலில் சேர்க்கப்பட்டது. உலகம் முழுவதிலும் இருந்து தேர்வு செய்யப்பட்ட 15 திரைப்படங்களில் ஒன்றான ஹோம் பவுண்ட் நியூயார்க் டைம்ஸில் வெளியான கட்டுரையின் அடிப்படையிலான கதைக்களத்துடன் அமைந்து ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் நாமினேஷனில் தேர்வு செய்யப்பட்டுள்ள திரைப்படங்கள் சர்வதேச அளவில் முன்னிறுத்தப்படும் முக்கிய கட்டமாக பார்க்கப்படுகிறது. இந்த நாமினேஷனில் இடம்பிடித்துள்ள திரைப்படங்களிலிருந்து இறுதி பரிந்துரைகள் வரவிருக்கும் வாரங்களில் தீர்மானிக்கப்பட உள்ளன. அவை அடுத்த ஆண்டு ஜனவரி 22ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட உள்ளன. 98வது அகாடமி விருதுகள் வழங்கும் விழா அடுத்த ஆண்டு மார்ச் 15ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்திய சினிமாவுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் ஹோம் பவுண்ட் திரைப்படத்தின் இந்த சாதனை குறிப்பிடத்தக்கதாக அமைந்துள்ளது.